அனைவருக்கும் வணக்கம். நான் துரைராசா காளிதாஸ், சர்வஜன அதிகாரத்தின் இலக்கம் 5 போட்டியிடுகின்ற பதக்கம் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர். இன்று நான் இங்கே உங்களுக்கு கூற வந்த விடயம் என்னவென்றால், தேசியம் தமிழ் மக்களுடைய புனிதமான சொல் தேசியம். ஆனால் அந்த தேசியம் என்ற சொல்லை வைத்துக்கொண்டு இங்கே போலி தலைமைகள், போலி அரசியல்வாதிகள் போலித்தனமாக இங்கே தேசியத்தை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் மனவருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் இது பல வருடங்களாக தமிழர்களுக்குரிய தீர்வாக ஒரு பெரும் தலைவனால் கட்டி அமைக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தேசிய போராட்டம். அந்த தேசிய போராட்டம் மௌனித்த பிற்பாடு இப்பொழுது அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்கு வரிசைகளை காட்டி வருகின்றார்கள். அந்த வகையிலே போலி தேசியம் என்பதை நான் எப்படி கூறுகின்றேன் என்று சொன்னால், ஒருவர் பிரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை தான் இணைப்பேன் என்று ஒரு அரசியல்வாதியும், இன்னொருவர் எக்கராட்சிய, சிங்களத்திலே எக்கராட்சிய என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு இரு தேசம், அந்த ஒரு நாட்டுக்குள்ளே இரு தேசத்தை நான் கட்டியெழுப்புவேன் என்றும், இன்னொருவர் போராட்டத்திலே கலந்து கொண்டு தன்னை தலைவனாக காட்டிக்கொள்ளுகின்றார். அந்த போராட்டம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டிய போராட்டம் மற்றும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான போராட்டம், இவையெல்லாம் தமிழ் மக்களுடைய நலன்களிலே அக்கறை கொண்டு இவர்கள் இந்த போராட்டங்களை செய்யவில்லை. இவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை நிரப்புவதற்காகவே இந்த போராட்டங்களை அவர்கள் செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த போராட்டங்கள் நடைபெறுகின்ற காலப்பகுதியிலே அடுத்த தேர்தலுக்குள் எங்களுடைய காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்ற விடயத்தை சொல்லுவார்கள். ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் வந்து இப்பொழுது 30 வருடங்களாகிவிட்டது. ஆனால் இந்த எங்களுடைய காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதிகளை இந்த அரசியல்வாதிகள் யாருமே பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆகவே இவர்கள் போலி தேசியவாதிகளாகவே விளங்குகின்றார்கள். எனவே மக்கள் நீங்கள் எல்லோரும் இவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு எங்களுடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை 2004ஆம் ஆண்டு உருவாக்கிய பொழுது தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் ஒரு சுதந்திரமான அரசியலையும் வழங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றார். ஆனால் அவர் இப்பொழுது இல்லாத காலப்பகுதியிலும் இவர் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய தம் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு 30 வருடங்களாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை மட்டும் வாங்கி தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துடன் இந்த போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதிகளில் இவர்கள் இங்கும் இருக்கவில்லை, எம்மோடும் இருக்கவில்லை. வெளிநாடுகளிலும் கொழும்பிலும் வீடுகள் எடுத்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அங்கே கழித்துவிட்டு போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்புதான் இங்கு வந்து இப்போது அரசியல் செய்கின்றார்கள். அத்தோடு அவர்கள் தாங்கள் போராட்டவாதிகள் என்று மக்களுக்கு பச்சை குத்தி கொண்டு திரிகின்றார்கள். உண்மையிலே இந்த போராட்டத்துக்குரியவர்கள் நாங்கள் என்பதை சொல்லுகின்றோம். காரணம் ஏனென்றால் எங்களுடைய கிராமப்புறங்களில் இருந்து அதிகளவான இளைஞர்கள், யுவதிகள் ஆயுதமேந்தி போராடி இந்த மண்ணிலே தங்களுடைய உயிர்களை மாவீரர்களாக மௌனித்திருக்கிறார்கள். அவர்கள் என்றுமே எங்கள் மனதிலே நிலைத்திருப்பார்கள். ஆகவே இந்த போராட்ட வரலாறுகளை தாங்களே தங்களுக்குரிய தமக்கு சாதகமாக்கி கொண்டு இங்கே அரசியலை செய்து வருகின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லவர்களாக, நல்ல தீர்வை பெற்றுக் கொடுப்பவர்களாக இருந்தால் தற்போது இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் மற்றும் மாவீரர்களுடைய குடும்பங்களுக்கு இவர்கள் நல்லது செய்பவர்களாக இருந்தால் இந்த போராட்டங்களுக்காக பெறுகின்ற பணத்தை வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் நிவர்த்தி இருக்கலாம். அது மட்டுமல்ல, இங்கே இந்த மாவீரர் குடும்பங்களிலே இப்போதும் உடல் அங்கங்களை இழந்து பல துன்பங்களை அனுபவித்து அன்றாடம் ஜீவனோபாயத்துக்காக கஷ்டப்படுகின்ற மக்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் கொழும்பிலும் வெளிநாடுகளிலும் ஹோட்டல்களையும் மற்றும் மதுபான சாலைகளையும் அமைத்து தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை இவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். எனவே மக்களே, இந்த வருகின்ற இந்த ஆட்சியிலே இந்த பாராளுமன்றம் 225 பேரை அனுப்புகின்ற இந்த பாராளுமன்றத்திலே இந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் அரசியல்வாதிகளை நீங்கள் யாரை அனுப்ப வேண்டும் என்பதை முடிவு செய்கின்ற தருணம் இது. இந்த போலி தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற தேசியவாதிகளை நீங்கள் இந்த தேர்தலிலே புறக்கணித்து உங்களில் இருந்து உங்களுடைய சமூகங்களிலிருந்து கிளம்பப்பட்டவர்கள் நாங்கள். ஆகவே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். நாங்கள் சர்வஜன அதிகாரம் என்கின்ற கட்சியிலே பதக்க சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். 9 வேட்பாளர்கள் இங்கே களமிறக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த 9 வேட்பாளர்களில் பதக்க சின்னத்திற்கு ஒரு வாக்களித்து இலக்கம் 3 விருப்பு வாக்குகளை அளித்து நீங்கள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.